பட்டு மன்னி கச்சிறுக கட்டி அவிழ்த்து தரிய பக்தியின் முத்துச்செறி வேற்பு இணையாம் என் வேல்வேல் வெற்றி வேல்வேல். பற்பமுகை குத்து முல்லை தத்த இயற்கை புக்கு வச பட்டுருகி கெட்ட வினை தொழிலாலே வேல்வேல் வெற்றி வேல்வேல். துட்டன் என கட்டன் என பித்தன் என பிரட்டன் என சுற்றும் மரசித்தன் என திரிவேனே வேல்வேல் வெற்றி வேல்வேல். துக்கமரத்து கமல பொற்பதம் வைத்து பதவி சுத்தி என்னை பத்தரில் வைத்து அருள்வாயே வேல்வேல் வெற்றி வேல்வேல். சுட்ட பொருட்கட்டியின்மை சக்கமல பொற்கொடியை தூக்கம் உற சொர்க்கம் உற கொடியாளார் வேல்வேல் வெற்றி வேல்வேல். சுத்தரதத்திற் கொடுப்புக்கு கடுகி தெற்கடைசி சுற்றுவனத்தில் சிறை வைத்திடு தீரன் வேல்வேல் வெற்றி வேல்வேல். கொட்டமர பற்றரவ சற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பல தோளின் வேல்வேல் வெற்றி வேல்வேல். கொற்றமர பத்து முடி கொத்து அருத்திட்ட திரர் கொற்றர் பணி கொட்டை நகர் பெருமாளே வேல்வேல் வெற்றி வேல்வேல். முத்து நவரத்னமணி பத்தி நிறை சத்தியிட மொய்தகிரி முத்தி தரு என ஓதும் வேல்வேல் வெற்றி வேல்வேல். முக்கன் இறைவர்க்கும் அருள் வைத்த முருக கடவுள் முப்பத்து மூவர்க்க சுரர் அடிபேணி வேல்வேல் வெற்றி வேல்வேல். பத்து முடி தத்தும் வகை உற்று கண்ணி விட்டு அரி பர்குணனை வெற்றி பெற ரதம் ஊரும் வேல்வேல் வெற்றி வேல்வேல். பச்சை நிறம் உற்ற புயல் அச்சமர வைத்த பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே வேல்வேல் வெற்றி வேல்வேல். தித்தி மிதி தித்தி மிதி திக்கு குகு திக்கு குகு தேய்த்ததென தேய்த்ததென தென நான வேல்வேல் வெற்றி வேல்வேல். திக்குவென மத்தளம் இடக்கை துடி தாத்தா தரு சச்சரிக்கை சச்சரிக்கை என ஆடும் வேல்வேல் வெற்றி வேல்வேல். அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தினவ சித்தி அருள் சக்தி அருள் புரி பாலா வேல்வேல் வெற்றி வேல்வேல். அத்தனுடன் ஒத்த நடனி திரிபுவனத்தினவ சித்தி அருள் சக்தி அருள் புரி பாலா வேல் வேல் வெற்றி வேல் வேல். அற்ப இடை தர்ப்ப மடமுற்று நிலை பெற்று வல்ல அர்க்கனக பத்மபுரி பெருமாளே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். பத்து முடி தாத்தும் வகை உற்ற கனி விட்ட அரி பர்குணனை வெற்றி பெற ரதம் ஊறும். வேல் வேல் வெற்றி வேல் வேல். பச்சை நிறம் உற்ற புயல் அச்சமர வைத்த பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். பச்சை நிறம் உற்ற புயல் அச்சமர வைத்து பத்தர் மனதுற்ற சிவம் அருள்வாயே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். அர்க்கனக பத்மபுரி பெருமாளே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். சுத்தி அணை பத்தரில் வைத்து அருள்வாயே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். கொற்றற்பணி கோட்டை நகர் பெருமாளே. வேல் வேல் வெற்றி வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.